இரண்டாவது நாளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய மூன்றாம் தமிழ் புத்தக திருவிழாவிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்கின்றேன். இப்போது பாராட்டரங்கம். கர்நாடகத்திலே தமிழ் மொழியை படிப்பதே மிக அரிதாகிவிட்ட இந்த காலகட்டத்தில் இன்னும் கூட தமிழ் இலக்கியத்தை வளர்க்கும் ஆர்வம் குறையாமல் இருப்பது பாராட்டத்தகுந்தது. எனவே இலக்கிய ஆர்வத்தையும் நம்மிடையே வளர்க்க வேண்டும், பதிப்பு தொழிலை ஊக்குவிக்க வேண்டும், அதே போல எழுத்தாளர்களையும் நாம் ஊக்கப்படுத்த வேண்டும் என்ற அந்த நோக்கத்தோடு கடந்த மூன்று ஆண்டுகளாக கர்நாடகத்திலிருந்து வெளியே வெளியாகும் நூல்களுக்கு சிறந்த தமிழ் நூல் பரிசுகளை வழங்கி சிறப்பித்து வருகின்றோம். இதற்கு நல்ல வரவேற்பு கிடைத்துள்ளது. அதே போல கர்நாடகத்துக்கு வெளியே உள்ள மகாராஷ்டிரம், குஜராத், ஒரிசா, டெல்லி, தமிழ்நாடு போன்ற மாநிலங்கள் மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலும் வசிக்கும் தமிழர்கள் பல்வேறு இலக்கியங்களை படைத்து வருகின்றார்கள். அவர்களுக்கு தேவையான ஊக்குவிப்பு அல்லது பாராட்டு அல்லது அதற்கான மேடைகள் அவருக்கு கிடைத்து வந்தாலும் கூட அவர்களையும் நாம் ஊக்குவிக்க வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தில் இரண்டு பிரிவுகளாக பிரித்து சிறந்த தமிழ் நூல் தமிழ் நூல் போட்டியை நாம் நடத்தி வருகின்றோம். அந்த வகையில் இந்த ஆண்டு இரண்டு பிரிவுகளாக அந்த போட்டியை நடத்தினோம். அதற்கு கிட்டத்தட்ட நாற்பது நூல்கள் நம்முடைய போட்டியில் கலந்து கொண்டுள்ளன. இதுவே எங்களுக்கு பெரிய ஊக்கத்தை அளித்துள்ளது. ஏன்?
வணக்கம், என்னோட பேர் கணேசன். பெங்களூர்லேருந்து வந்துட்டுருக்கேன் நான். இது மூணாவது முறையாக இந்த தமிழக புத்தக திருவிழாக்கு நான் வந்திருக்கேன் நான். இது opposite Indian Express Institute of நடந்துகிட்ருக்கு. இங்கே மொத்தம் ஒரு முப்பது ஸ்டாலுக்கு மேலே போட்டிருக்காங்க. முப்பது ஸ்டாலில் பார்த்தீங்கன்னா தமிழக இலக்கியம், நாவல்கள் சம்மந்தப்பட்ட அனைத்து மிக பிரபலமான அனைத்து புத்தகங்களுமே கிடைக்குது. முப்பது கடைகளாக இருந்தாலும் அனைத்து புத்தகமும் கிடைக்குது. பர்சனலாக நான் தேடி பார்த்த அனைத்து புத்தகமும் எனக்கு கிடைச்சிருக்கு. நீங்களும் இங்கே வாங்க, குடும்பத்தோடு வாங்க. உங்களுக்கு தேவையான இலக்கியம், நாவல் அனைத்தையும் பெற்றுக்கிட்டு போங்க. அனைத்து தமிழர்களும் இந்த புத்தக கண்காட்சிக்கு வந்து மென்மேலும் வாழ்த்தணும்னு வாழ்த்துறேன். நன்றி.
என்னோட பேர் நளினி, மல்லேஸ்வரம்லேருந்து வந்திருக்கிறோம். லாஸ்ட் இயரும் வந்திருந்தோம். ஸோ இந்த வருஷம் இந்த புத்தக திருவிழா பார்க்குறதுக்காக வந்தோம் குழந்தைங்களோட. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஏன்னா குழந்தைங்க நிறைய இப்போ ஸ்க்ரீன் டைம் தான் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அதை தாண்டி புத்தகம் வாசிக்கணும், அவங்களுக்கு நிறைய புத்தகத்தை பார்த்தா தான் அது மேலே ஒரு ஈர்ப்பு வரும் அப்படிங்கிறதுக்காக கூட்டிகிட்டு வந்தோம். அவங்களே செலக்ட் பண்ணி புக்ஸ் எல்லாம் வாங்கியிருக்காங்க. நிறைய வெரைட்டிஸ் இருக்குது, இலக்கிய சம்மந்தமாக இருக்குது. நான் அதில் ஒரு ரெண்டு புக்ஸ் வாங்கினேன். அதை தவிர்த்து நிறைய நிறைய ஸ்டால்ஸ் இருக்குது, நிறைய செக்டார்லேயும் புக்ஸ் இருக்குது. ரொம்ப சந்தோஷமாக இருந்ததுங்க பார்த்தோம்.
பேர் வந்து பவிஷ்யா. நான் இங்கே புக்ஸ் வந்து வாங்க வந்திருக்கேன். இங்கே நான் வந்து இக்கிகாய்ன்னு சொல்லிட்டு ஒரு புக் வாங்கியிருக்கேன். And I really like this place a lot and I wish to read books more.
இந்த தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் ஏற்படுத்தியிருக்கிற புத்தக கண்காட்சிக்கு வந்து இத்தனை புத்தகங்களையும் பார்ப்பதற்கே ஒரு பெருமகிழ்ச்சி ஆகிறது. புத்தகங்கள் அதிகமாக படிக்க வேண்டும், அதிக விஷயங்களை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். இந்த மாதிரியான ஒரு ஏற்பாடு பெங்களூரில் செய்திருப்பது ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு விஷயம். இது மேன்மேலும் நடக்க வேண்டும், ஒவ்வொரு ஆண்டும் இது நடக்க வேண்டும் என்பது என்னுடைய பணிவான விருப்பம்.
கர்நாடக தமிழ் பத்திரிகையாளர் சங்கம் வந்து நடத்தும் இந்த புத்தக கண்காட்சி வந்து மிக அருமையான ஒரு முயற்சி. நான் வந்து முதல் புத்தக கண்காட்சியில் கலந்துக்கிட்டேன். அப்போ அது ஒரு சிறிய அளவில் தொடங்கினாங்க. இன்றைக்கி வந்து மூணாவது புத்தக கண்காட்சியாக இருக்குது. நட பார்க்கும் பொழுதே மிகவும் சிறப்பாக இருக்குது. ஏன்னா நல்ல ஒரு வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. தமிழ் தமிழக கர்நாடகாவில் வாழ்கின்ற தமிழ் மக்கள் வந்து அதிகம் வந்து இந்த புத்தக கண்காட்சியை வந்து வந்து பார்த்து பல புத்தகங்களை படிக்க வேண்டும், எடுத்துகிட்டு போகணும், படிக்கணும், வாங்கணும். அதன் மூலம் வந்து நம்முடைய தமிழை வந்து வளர்ப்பதற்கான ஒரு வழி பிறக்கும். ஏன்னா நம்ம வந்து புத்தக கண்காட்சி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் தான் அதிகம் நடந்துட்டு இருக்கு. ஆனால் முதல் முறையாக வந்து மாநிலத்தை விட்டு வெளியே பெங்களூரில் வந்து நடந்துட்டு இருக்கு. அது ஒரு பெருமைக்குரிய விஷயம். அதை நடத்துபவர்களுக்கு நான் முதலில் பாராட்டுகளை நான் தெரிவிக்க வேண்டும். இது மென்மேலும் வளரணும். ஏன்னா கிட்டத்தட்ட நாற்பது சதவீதம் பாப்புலேஷன் தமிழர்கள் இங்கே இருக்கிறாங்க பெங்களூரில். அவர்களில் ஒரு கிட்டத்தட்ட ஒரு பாதி அளவு வந்து இந்த புத்தக கண்காட்சியை பார்த்தாங்களே ஒரு பெரிய வெற்றி அடையும். அதன் மூலம் இன்னும் பல ஆண்டுகள் அது வளர்ச்சி பெறுவதற்கான வாய்ப்பு நிறைய கிடைக்கும். நன்றி.
தமிழ் மல்லிகைப்பூ மண் மணக்கும், மல்லிகைப்பூ மண் மணக்கும் மதுரக்கார தமிழ், என் தாகத்துக்கு தண்ணீராகும் தஞ்சாவூர் தமிழ். அரசியல் பாடம் சொல்லும் திருச்சிக்கார தமிழ், என் ஈர நெஞ்சம் தொட்டு வழகும் ஈரோட்டு தமிழ். பெண்மையாவும் போற்றி மகிழும் திருநெல்வேலி தமிழ், என் இதயமெல்லாம் தித்திக்கின்ற சேலம் கொண்ட தமிழ். வானமெல்லாம் தமிழ் எழுதி பூமி எல்லாம் தமிழ் பரப்பி, வானமெல்லாம் தமிழ் எழுதி பூமி எல்லாம் தமிழ் பரப்பி, மாந்த இனம் உணவடிச்சா தமிழே தமிழே, இங்கு ரத்தம் மிஞ்சி மக்க வாழும் தமிழே தமிழே. வந்தவரை வாழ வைக்கும் பெங்களூரு தமிழே, என்ன குழந்தை போல கொஞ்சி மகிழும் அமிர்தாசு தமிழே. நன்றி.